ஆன்மீக அன்பர்களுக்கு yatra tamil YouTube channel அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மார்கழி மாத சிறப்புகள். வைகுண்ட ஏகாதசியும் ஆருத்ரா தரிசனமும் ஒரே மாதத்துல வரக்கூடிய இந்த மாரு மார்கழி மாத சிறப்பு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. தனுர் மாதம்னு தெய்வீக மாதம் இந்த மாதம். இந்த தனுர் மாத வழிபாடு வந்து ஒவ்வொரு கோவில்கள்லையும் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். எல்லா கோவில்கள்லையும் அரு அபிஷேகங்கள் நடைபெறும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து கோவில்கள் எல்லா நடைகளும் திறந்திருந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரே மாதத்துல வந்து விசேஷம் நடைபெறும். வைகுண்ட ஏகாதசியும் நம்ம வந்து ஒரு நாள் ஃபுல்லா கண் விழித்து திருமாலை நோக்கி சொர்க்கவாசல் நடந்து வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அதே மாதிரி சிவனை நோக்கி விரதம் இருந்து பெண்கள் வந்து மாங்கல்ய பலத்துக்காக விரதம் இருப்பாங்க. சிதம்பரத்துல வந்து இந்த வித விசேஷமாக கொண்டாடுவாங்க. ஒவ்வொரு சிவன் கோவில்கள்லையும் ஆறு கால வேலை அபிஷேகங்கள் நடைபெறும். இந்த மாதத்துல வந்து நம்ம விரதம் இருந்து காய்கறிகள்லாம் போட்டு குழம்பு வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. இருபத்தி ஏழு காய்கறிகள் ஏகாதசிக்கும் படைப்பாங்க, திருவாதிரைக்கும் படைப்பாங்க. சாமிக்கு படைச்சு நம்ம வந்து விரதம் இருந்து வழிபட்டு வேண்டுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏகாதசி துவாதசி விரதமும் இருந்து நெல்லிக்காய் தீபம், நெல்லிக்காய் தானம் பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. வ வைணவமும் சிவமும் சைவமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த மார்கழி மாதம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்க மாதம். இந்த மாதம் பெண்கள் வந்து விரதம் இருந்து தங்களுடைய மாங்கல்ய பலத்துக்காகவும், திருமணமாகாத பெண்கள் வந்து திருமணமாகவும் நல்ல கணவன் வேணுங்கிறது வேண்டியும் இந்த இந்த மாதத்துல வந்து நம்ம வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. கோலம் வீட்டு ஃபுல்லா மங்களகாரியம் நல்ல கலர்ஃபுல் கோலம் போட்டு வீடு வந்து சாம்பிராணி புகை போட்டு தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. மார்கழி மாதம்னாவே தெய்வீக மாதம், ஆன்மீக மாதம்னு சொல்லுவாங்க. எல்லா கோவில்கள்லையுமே க பஜனை பாடல்கள்லாம் நடைபெறும். வீட்லேயும் வந்து நீங்க வந்து கந்தசஷ்டி கவசம், லலிதா சகஸ்ரநாமம், திருவா திருவெம்பாவை, திருப்பாவை இந்த மாதிரி ஒலிக்க விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகியம்மனோட நிச்சயம் இருக்கும், நல்லதே நடக்கும்.